D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் எல்லாம் வல்ல குமரக்கடவுளோட பல அனுபவங்களை அற்புதங்களை நம்ம கேட்டுட்டு வரோம், பார்த்துட்டு வரோம். அதாவது முருகப்பெருமானுடைய அனுகிரகம், முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது இன்றைக்கு உலகம் முழுக்க பரவி காணப்படுகிறது. முருகன் வழிபாடு அப்படின்னு இன்னைக்கு சொன்னோம் அப்படின்னாலே பலரும் அந்த முருகனுடைய ஆலயங்களுக்கு செல்கிறார்கள். ஒரு கார்த்திகை தினத்தில் விரதம் இருக்கிறார்கள், ஒரு சஷ்டி திதியில் விரதம் இருக்கிறார்கள். அந்த முருகப்பெருமானை சுலபமாக நம்மால் அணுக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு இன்னைக்கு, இல்லையா? அதாவது வாழ்க்கை எதில் ஓடுது அப்படின்னா நம்பிக்கையில் தான் ஓடுது. நம்ம சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தரை நம்புகிறோம், புதுசாக ஒரு நண்பர், அவரை நம்புகிறோம், நம்பி ஏதோ ஒரு பொறுப்பை கொடுக்குறோம், பணத்தை கொடுக்குறோம், அவரை நம்புகிறோம். அதே போல் தெய்வத்தையும் நம்ம நம்பணும். அதாவது தெய்வமாக இருந்தாலுமே மகானாக இருந்தாலுமே அவர்களுக்கும் தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? இப்போ மனுஷனான நமக்குத்தான் இப்போ சனி கிரகம் பிடிச்சிடுச்சு, ஏழரை வருஷம் நான் கஷ்டப்பட போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சனி பகவானுடைய அந்த பிடிப்பு நமக்கு இருந்ததுன்னா நம்ம சொல்கிறோம் ஏழரை வருஷம் நான் அவஸ்தைப்பட போகிறேன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் சிவபெருமானே ஒரு முறை இந்த சனியினால் பாதிக்கப்பட்டதாக சொல்வார்கள். சிவபெருமானுக்கே அதெல்லாம் விதிவிலக்கு கிடையாது. அவரையும் சனி பகவான் ஒரு முறை பிடிச்சிருக்கானா. என்ன ஏழாறு வருஷம் கிடையாது, கொஞ்சம் குறைஞ்ச காலம். பகவான் ரமணருக்கு ஒரு தீராத நோய், ஒரு புற்றுநோய் திருவண்ணாமலை இருக்கிற போது வந்தது. எத்தனையோ மகான்கள், எத்தனையோ தெய்வங்கள் எல்லாமே அவஸ்தைப்பட்டிருக்காங்க. இந்த முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா சிவ அபச்சார தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் பிடிச்சது முருகப்பெருமானை. என்ன சிவ அபச்சார தோஷம் அப்படின்னா சிவனை அபச்சாரம் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு புரியறது, அதனால் வந்த தோஷம்னு புரியறது. இப்போ சுவாமிமலை திருத்தலத்தில் அந்த பிரம்மதேவனுக்கு பிரணவ மந்திரத்தினுடைய பொருள் தெரியாத காரணத்தினால அந்த பிரம்மதேவனை தண்டிச்சு என்ன பண்றார், பிரம்மன்ட்ட இருக்கிற அந்த படைப்பு தொழிலை தான் பிடுங்கி கொண்டு தான் பறித்து கொண்டு அவரை சிறையில் போடுறார்.
அவரை சிறையில் அடைக்கிறார். பிரம்மதேவன் யாரு? மும்மூர்த்திகளில் ஒருத்தர். சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மதேவன். மும்மூர்த்திகள்னா இவங்க மூணு பேர் தான் பிரதானம் நம்ம பக்திக்கு. இவங்க மூணு பேர் தான். அந்த மும்மூர்த்திகளில் ஒருத்தரை பிடிச்சி, ஒரு சின்ன பையன் பிடிச்சி, நீ உனக்கு விளக்கம் சொல்ல தெரியல, உனக்கு பிரணவ மந்திரத்தினுடைய பொருள் சொல்ல தெரியல அப்படின்னு அவரை பிடிச்சி ஒரு சிறையில் அடைச்சா கொஞ்சம் அதிகமாக தானே தெரியுது, நமக்கே தெரியுது இல்லையா? பிடிச்சி உள்ளே போட்டுறார். என்ன பண்ணுறாங்க? தேவர்கள்லாம் போகிறாங்க, சிவபெருமான் கிட்ட போகிறாங்க, விஷயத்தை சொல்கிறாங்க. இந்த படைப்பு தொழிலானது தடைபட்டு கொடுத்து அப்படின்னா உற்பத்தி இருக்காது, உலகத்தில் உற்பத்தி இருக்காது, ஜீவனங்கள் பிறக்காது. ஜீவனங்கள் பிறக்காமல் இருக்கின்ற போது தேவர்கள் அத்தனை பேரும் போய் போய் சொல்கிறாங்க, பிரம்மாவை பிடிச்சி உள்ளே போட்டார், இவர் தானே எடுத்துட்டாரு, இந்த உற்பத்தி தொழிலில் ஒரு தேக்கம் நிலவுகிறது, ஜீவராசிகள் பிறக்கவில்லை அப்படின்னு போய் சொல்கிறாங்க. சிவபெருமான் புறப்பட்டு வர்றார். நேராக புறப்பட்டு வந்து முருகன்கிட்ட வர்றார். என்னப்பா பிடிச்சி உள்ளே போட்டியே பிரம்மதேவனை, பிரம்மன் யார் தெரியுமா? அவனை உடனே ரிலீஸ் பண்ணு, அவனை உடனே விடுவி அப்படிங்கிறார். இல்லை இல்லை, அவருக்கு பிரணவ மந்திரத்தினுடைய பொருள் தெரியல அப்படிங்கிறார். அப்போ ஈஸ்வரன் கேட்கிறார் முருகன் கிட்ட, தனது குமாரன் கிட்ட, சரி அவருக்கு தெரியலன்னு சொல்றியே, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். இது சுவாமி மலையில் நடந்த நிகழ்வு. இது கேட்ட உடனே எனக்கு தெரியும் அப்படின்னு உடனே சரி சொல்லு அப்படிங்கிறார். இப்போ ஒரு விஷயம் ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா சில பேர் கொஞ்சம் மேதாவித்தனமாக அதான் எனக்கு தெரியுமே அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம்னு நம்ம சொல்லுவோம், எல்லாம் தெரிஞ்சது போலவே பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு இடத்துல நீங்கள் கிராஸ் பண்ணி அது என்னன்னு சொல்லு, இப்போ தெரியும்னு சொல்லி அது என்னன்னு சொல்லுன்னு கேட்டு பாருங்க, கெக்க பெக்கன்னு முழிப்பார். நம்ம நாசுக்கா கடந்து போயிடுவோம். சிவபெருமானை பாருங்க, நீ தெரியும்னு சொன்னி நீ சொல்லு அப்படிங்கிற முருகப்பெருமான் கிட்ட. அப்போ முருகன் சொல்கிற, பிரணவ மந்திரத்தை சொல்லணும், அதனுடைய விளக்கத்தை சொல்லணும்னா நான் குருஸ்தானத்தில் இருக்கணும், நீங்கள் சிஷ்யன் ஸ்தானத்தில் இருக்கணும் அப்படிங்கிற. முருகன் மகன், சிவபெருமான் தந்தை. பாருங்க, இந்த இடத்துல நான் குருவாக இருந்து உபதேசம் பண்ணணும்னா நீ எனக்கு கீழே உட்காரணும் அப்படிங்கிற. அதன்படி அமர்ந்து சிவபெருமான் கேட்கிறார். சிவபெருமான தனக்கு கீழே உட்காரச் சொன்ன காரணத்தினால ஒரு சிவ அபச்சார தோஷமானது முருகப்பெருமானை பற்றி கொள்கிறது.
நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதான ஒன்று அப்படின்னா எனக்கு வந்து செவ்வாய் தோஷம், எனக்கு பித்ரு தோஷம், எனக்கு நாகதோஷம், நம்ம சொல்கிறோம், நிறைய தோஷங்கள் சொல்கிறோம். இந்த தோஷங்கள் அப்படிங்கிறது ஒரு குறைபாடு, ஒரு குறைபாடு அது. அதை சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்கு பிரார்த்தனை, வழிபாடுகள், நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல போய் சரி பண்ணணும். இப்போ முருகப்பெருமானுக்கு சிவ அபச்சார தோஷம் ஏற்பட்டதுனால முருகப்பெருமானுக்கு எல்லாமே குறையிறது. அதாவது இயல்பாக இருக்க முடியல முருகப்பெருமானால். மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு, என்னடா அப்பாவையே போய் நம்ம உட்காத்தி வச்சுட்டோமே, அப்பாவுக்கே நம்ம ஒரு இப்படிலாம் ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணினோமே அப்படின்னு அவரோட மனசுக்குள்ளே ஓடுறது. அவர் போய் விஷ்ணு கிட்ட கேட்குறார், மகாவிஷ்ணு கிட்ட கேட்குறார், எனக்கு இது போல் இந்த மனசில் இது ரொம்ப உறுத்தலாக இருக்குது, நான் வந்து நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இந்த தோஷம் என்னை பற்றி கொண்டு விட்டது, நான் இதுலேருந்து விடுபடணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறார். இப்போ மகாவிஷ்ணு சொல்கிறார், நீ ஏதான சிவலிங்கம் இருக்கிற தலத்துக்கு போய் வழிபடு, வழிபட்டால் உனக்கு இந்த தோஷம் போகும் அப்படிங்கிற. சிவலிங்கம் எந்த திருத்தலத்தில் பிரதிஷ்டையாகி இருக்கிறதோ அங்கே போய் நீ வணங்கு அப்படின்னு சொல்கிறார். முருகப்பெருமான் புறப்பட்டு வர்றார். முருகப்பெருமான் புறப்பட்டு வந்து எங்கே வந்தார் அப்படின்னா பல தலங்கள் அப்படியே பார்த்துட்டு வர, எந்த இடத்துல நமது தோஷம் போகும், எந்த இடத்துல சிவபெருமானை வணங்கலாம்னு பார்த்து கொண்டு வருகிற போது சேய்ஞலூர் அப்படின்னு ஒரு ஊர். எங்கே இருக்கு? கும்பகோணம் பக்கத்தில் திருப்பனந்தாள், திருப்பனந்தாளுக்கு பக்கத்தில் சேய்ஞலூர் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம். அந்த சேய்ஞலூரில் சிவபெருமானை பார்க்கிறார். அந்த ஈஸ்வரனுடைய திருநாமம் சத்தியகிரீஸ்வரன் பேர். இங்கே இருக்கிற அம்பாள் பேர் சகிதேவி அம்மைன்னு பேர். இந்த ஈஸ்வரனை வணங்குவதற்காக ஒரு தீர்த்தம் ஏற்படுத்தி இந்த சேய்ஞலூர் திருத்தலத்தில் ஈஸ்வரனை வணங்குறார். இந்த திருத்தலத்தில் இன்னொரு சிறப்பு முருகப்பெருமானுக்கு உண்டு. தாரகாசுரனை அழிப்பதற்காக புறப்பட்டு வருகிற போது இந்த திருத்தலத்திலே சில காலம் முருகப்பெருமான் தங்கியிருந்தார். அப்போது சிவபூஜையை இந்த திருத்தலத்தில் நிகழ்த்தி உருத்திர பாசுபத படை அப்படிங்கிற ஒரு படையை பெறுகிறான், சிவனிடமிருந்து பெறுகிறான். அதன் பிறகுதான் அந்த போருக்கு போய் போரில் வெற்றியானது கிடைக்கிறது. தாரகாசுரன், சூரபத்மன் சூரபத்மன் திருச்செந்தூர் சூரபத்மன் கிடைக்கிறது. இந்த திருத்தலத்தில் தான் முருகப்பெருமான் வணங்குறான். வணங்கின பிறகு அவனுடைய மனக்கவலைகள் அகன்றதா, மனக்குறைகள் அகன்றதா அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு திருப்தி ஏற்படலை முருகப்பெருமானுக்கு.
ஏன்னா சிவாபச்சார தோஷம் போகணும்னா சாதாரணம் கிடையாது. இந்த திருத்தலத்தில் வணங்கியுமே முருகப்பெருமானுக்கு எதிர்பார்த்தது ஒரு கிடைக்கல, மனசுல ஒரு நிறைவு கிடைக்கல. சேய்ஞலூர் திருத்தலத்தில் சேய் அப்படின்னா முருகன், சேயோன் அப்படின்னு முருகப்பெருமானுக்கு ஒரு பேர் உண்டு. நல்ல ஊர், சேய் நல்ல ஊர் அப்படிங்கிறதா சேய்ஞலூர் அப்படின்னு மாறி இருக்கு. இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பு சண்டேஸ்வர நாயனார், சண்டிகேஸ்வரர் சொல்றோம் இல்லையா, அவருடைய அவதாரத்தலம் இந்த சேய்ஞலூர். இங்கே முருகப்பெருமானுக்கு ஒரு நிறைவு ஏற்படலை, அவருக்கு பேசும் சக்தியானது குறைகிறது, பேசும் சக்தி குறைகிறது. ஒரு மௌனியா இருக்கார். பேசாமலே ஒருத்தர் இருந்தா என்னடா பேசாமல் இருக்க, மௌனியா இருக்க அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா, மௌனி ஆகி விடுகிறார் முருகப்பெருமான். ஏன்னா சிவாபச்சார தோஷம் இன்னும் முழுக்க போகலை. அவர் என்ன பண்ணுறாராம், சரி நம்ம அடுத்து ஒரு தலம் போவோம் அப்படின்னு முருகப்பெருமான் பேச்சு வரல, கிளம்புறார். அடுத்த ஊருக்கு கிளம்புறாராம். அடுத்த ஊருக்கு கிளம்பி அவர் எந்த திருத்தலத்தை அடைகிறார்னா திருப்பந்துறை அப்படிங்கிற திருத்தலம். இன்னைக்கு இருக்கு இந்த திருப்பந்துறைங்கிறது திருப்பேணு பெருந்துறை அப்படின்னு புராணத்தில் உண்டு. திருப்பேணு பெருந்துறை. நமக்கு திருப்பெருந்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு, மாணிக்க வாசகர் ஆவுடையார் கோவில். அந்த திருப்பெருந்துறையும் இந்த திருப்பேணு பெருந்துறையும் பலருக்கும் ஒரு குழப்பமாக இருந்த காரணத்தினால இது இந்த தலமா அது அந்த தலமா, ரெண்டும் பெருந்துறைன்னு இருக்கே அப்படின்னு ஒரு குழப்பம் நமக்கு வரும் இல்லையா. அது வந்ததுனால இந்த ஊருடைய பெயர் திருப்பந்துறை அப்படின்னு ஆயிடுச்சு. திருப்பந்துறை திருத்தலம். இது எங்க இருக்கு தெரியுமா? கல்கருடன் நாச்சியார் கோவில், உங்க அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும், பெருமாள் கோவில். இந்த நாச்சியார் கோவிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அரசலாற்றங்கரை ஓரமாக இந்த திருப்பந்துறை திருத்தலமானது காணப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் இறைவன் பேர் சிவானந்தேஸ்வரர்னு பேர். இங்கே தான் வர்றார். இந்த ஈஸ்வரனை பூஜை பண்றார். இந்த சிவபெருமானை பூஜை பண்ணி ஈஸ்வரன் மகிழ்ந்து சந்தோஷமாறாராம். இப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த தப்பையே ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஒத்துக்கிட்டு, ஆஹா நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சார், நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்களுடைய உங்களுடைய பேர் அப்படியே உயர்ந்து போகும். பல இடத்துல நம்ம ஈகோ காரணமாக நமது தவறை ஒப்புக்கொள்ளாத காரணத்தினால இன்றைக்கி நம்மளாம் அவஸ்தைப்படுறோம். முருகன் ஒத்துக்கிட்டார், நான் தப்பு பண்ணிட்டேன், சிவ அபச்சாரம் பண்ணிட்டேன் அப்படின்னு சிவன்கிட்ட சொன்னோன்னே சிவபெருமான் சொல்கிறாராம், நான் வேறு நீ வேறு கிடையாதுப்பா, நீயும் சிவனோட சொரூபந்தான் அப்படின்னு சொல்லி அதன் பிறகு அந்த இறைவனுக்கு பிரணவேஸ்வரர் அப்படின்னு ஒரு பேர் வருது. பிரணவம்னா பிரணவ மந்திரம். அந்த மந்திரத்தினால தான் ஒரு தோஷமே ஏற்பட்டது முருகப்பெருமானுக்கு. சிவானந்தேஸ்வரருங்கிற ஈஸ்வரனுக்கு பிரணவேஸ்வரர்னு ஒரு பேரும் ஏற்பட்டது. இந்த திருத்தலத்தில் அவருக்கு பேசுகின்ற ஆற்றல் கிடைத்தது.
இன்றைக்கும் நல்லா கவனிங்க, பக்தியில் இறைவனுடைய அருள் எப்படியெல்லாம் விளையாடுகிறதுங்கிறது இந்த திருத்தலம் ஒரு உதாரணம். திருப்பந்துறை. இந்த திருப்பந்துறையில் பிறக்கின்ற குழந்தைகள் எவருமே ஊமையாக பிறப்பது கிடையாது. அதாவது பேசும் சக்தி இல்லாமல் பிறப்பது கிடையாது. இந்த ஊரில் பிறக்கிறவங்க அத்தனை பேரும் பேசுகின்ற ஆற்றலோடு தான் பிறப்பாங்க. இப்போ சில ஊரில் பார்த்தீங்க, சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பேசாமல் பிறந்ததுன்னு சொல்லுவாங்க, ஊமையாக பிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஊமைங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது, பேசும் தன்மையற்றவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே கிராமத்தில் அப்படி யாருமே பிறக்கிறது கிடையாதான். அதே போல் ஒரு பேசுகின்ற ஆற்றல் குறைந்தவர்கள், ஒரு திக்குவாயை பேசுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த திருத்தலத்துக்கு வந்து இந்த இறைவனை பிரார்த்தனை பண்ணினா பேசுகின்ற ஆற்றலை பெறுவார்களாம். அப்பேற்பட்ட திருத்தலம் திருப்பந்துறை. மனிதன் எத்தனை தவறு செய்தாலும் அவன் தெய் அவன் செய்த தவறை உணர்ந்து கொண்டு மன்னிப்பு கேட்டால் அவனது நிலை உயரும், அவன் வளமாக வாழ்வான் என்பதைத்தான் முருகப்பெருமானே நமக்கு நிகழ்த்தி காட்டியிருக்கார். ரெண்டு திருத்தலம் முருகப்பெருமான் தனது சிவ அபச்சார தோஷம் போவதற்காக தரிசித்த திருத்தலங்கள் ரெண்டு, சேய்ஞலூர், திருப்பந்துறை. இந்த ரெண்டு திருத்தலத்தையும் நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நிச்சயமாக நாம் செய்த தவறுகளும் நம்மை அறியாமல் செய்த தவறுகளும் இந்த இறைவன் மன்னித்து நம்மையும் ஆட்கொள்வார். அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய ஆலயத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.